வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யும்படியாய் ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக. வேறே தேவர்களை நீங்கள் சேவித்தீர்களானால் இந்த தேசத்திலிருந்து நான் உங்களை பிடுங்கி போடுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இந்த ஆலயத்தை என் சமூகத்தினின்று தள்ளிவிடுவேன், இவ்வாலயத்தை கடந்து போகிறவர்கள் பிரமிப்பார்கள். எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின தேவனை புறக்கணித்து வேறே தேவர்களை பற்றி கொண்டிருப்பாயாகில் இந்த தீங்கை எல்லாம் உன்மேல் வரப்பண்ணுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற நீ அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யும்படியாய் ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். இன்றைக்கு ஆராதனை என்ற பெயரிலே அநேக தங்களை முன்னிறுத்துவதை அல்லது தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுவதை நாம் அநேக இடங்களிலே பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆராதனை என்பது தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நாம் ஆராதனை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். வேறே தேவர்களை நாம் நோக்கி பார்க்க கூடாது என்பதாக பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஆராதனை செய்கிறவர்களாக காணப்படுகிறோமா, அல்லது நான் ஆண்டவரை விட்டு விட்டு வேறே தேவர்களை நோக்கி ஓடுகிறவர்களாக காணப்படுகிறோமா? இந்த பட்டணத்தை நாம் எடுத்துக்கொண்டால் கிறிஸ்தவன் என்று சொல்லியும் ஒரு அநேக விஷயங்களிலே வேறே தேவர்களை ஓடி நாடி ஓடுகிற சிலரை நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அந்நிய தேவர்களை பின்பற்றினால் வேதனை பெருகும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஒருவேளை இந்த ஆண்டிலாகிலும் நீ மனம் திரும்பி உன் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிக்கொள். மாறாக நீ ஒரு கூட்ட ஜனத்தை வழிதப்பச் செய்வாயே என்றால், ஒரு கூட்ட ஜனத்தை நீ வேறு வணக்கத்திற்காக அழைத்து செல்வாயே என்றால், ஆண்டவர் உன்னை பிடுங்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உன்னை நிர்மூலமாக்குவேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, உலக வாழ்க்கையிலே சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே நாம் ஆராதனை செய்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நான் வழி தப்பி செல்வேனே என்றால் மனம் திரும்பிக் கொள்வோம். அது மாத்திரமல்ல, சிலரை நாம் வழி தப்பி செல்லும்படியாய் வழி நடத்துவோமே என்றால், you must repent unto the Lord. நீ கட்டாயம் மனம் திரும்ப வேண்டும். இல்லை என்றால் ஆண்டவர் உன் மீது தீங்கை வரப்பண்ண போதுமானவராக இருக்கிறார். நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஆராதனை செய்வோம். அவர் ஒருவரே ஆராதிக்கப்படத்தக்கவர். அவரை மாத்திரம் நாம் பணிந்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக, வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்ற கற்பனையை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருந்து ஆராதனை செய்வோம். அவர் இந்த பூமியிலே உங்களை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். ஆமீன், ஆமீன்.